இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது தளபதி நித்யராஜ். ஆனைமலையில் காங்கிரஸ் கட்சி சார்பாக மாரத்தான் ஓட்டம். கோயம்புத்தூர் மாவட்டம் ஆனைமலையில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் முன்னணி தலைவர்கள் ஒருவருமான நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி MP அவர்களின் இந்திய ஒற்றுமை பயணம் இரண்டாம் ஆண்டு நிறைவு மூன்றாம் ஆண்டு துவக்க விழா மாரத்தான் நிகழ்ச்சி இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் நடைபெற்றது. மாரத்தான் பந்தயத்தில் 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் தொடர் ஓட்டத்தில் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கு ஆனைமலை நகர காங்கிரஸ் கமிட்டி தலைவர் ஆதாம் தலைமை தாங்கினார். வட்டார தலைவர்கள் ஜவஹர் பாண்டியன், பூபதி, கருணை மகாலிங்கம், மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் K. Jothimani, SP Ganesh, CM Nagaraj, Kaleeswaran ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆண்கள் மற்றும் பெண்கள் பிரிவுகளாக நடைபெற்ற மாரத்தான் ஓட்டத்தை மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் NK Bhagavathi துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் VMC Manoharan, Tiruppur தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் தென்னரசு, கோவை மாமன்ற உறுப்பினர் சங்கர் மற்றும் ஆனைமலை பேரூராட்சி தலைவர் கலைச்செல்வி சாந்தலிங்க குமார் ஆகியோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவருக்கு முதல் பரிசாக ரூபாய் 10,000-உம், இரண்டாம் பரிசாக ரூபாய் 5,000-உம் மற்றும் மூன்றாம் பரிசாக 2,000 மற்றும் கோப்பைகள் வழங்கினர். இந்நிகழ்வில் மாவட்ட கவுன்சிலர் ஜனார்த்தனம், பொள்ளாச்சி நகர காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செந்தில்குமார், மாநில வழக்கறிஞர் பிரிவு துணைத் தலைவர் ரவி, மாநில சிறுபான்மை பிரிவு துணைத் தலைவர் பஷீர், மாவட்ட நிர்வாகிகள் உடுமலை முத்துக்குமார், தேசிங்குராஜன், அப்துல் வாஹப், பத்திரகிரி, மோகன்ராஜ், மாசிலாமணி, தேவகுமார், ரங்கசாமி, KPS Suresh, Ansar, Thennarasu, Rajini Kalimuthu, Arivoli Velliangiri, மாவட்ட சிறுபான்மை பிரிவு தலைவர் முகமது ஆருண், மனித உரிமை துறை மாவட்ட தலைவர்கள் பஞ்சலிங்கம், தாவூத், ID wing Kumaresan, மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் துணைத் தலைவர் விஷ்ணு, கோட்டூர் பேரூராட்சி காங்கிரஸ் தலைவர் ரவி, சூளேஸ்வரன்பட்டி பேரூராட்சி காங்கிரஸ் தலைவர் வீரசாமி மற்றும் நகர வட்டார நிர்வாகிகள் சிவசுப்பிரமணியம், மணிகண்டன், கிருஷ்ணமூர்த்தி, வரதராஜ், ஜெகநாதன், சரவணன், சீதாராமன், பிரிட்டோ, வெண்ணிலா ரவி, மூர்த்தி, ஐயாபு, காஜா, நாகராஜ், ரவிச்சந்திரன், வள்ளிநாயகம், கலாவதி, மூர்த்தி, விஷ்ணு, OBC Ravikumar, Subramaniam, Devaraj, Sakthivel, Bharat உட்பட பலர் கலந்து கொண்டனர். Satta Kavasam செய்திகளுக்காக தலைமை நிருபர் AA Abbas.
மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தன்னுடைய காலால் இந்தியா முழுவதும் கிட்டத்தட்ட 4000 கிலோமீட்டர் 140 நாட்கள் நடந்து கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை பலதரப்பட்ட மக்களை, விவசாயிகளை, தொழில் முனைவோர்களை, தொழிலாளர்களை அனைவரையும் சந்தித்து இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அறிந்து அதற்கேற்ப இந்திய ஒற்றுமை பயணத்தின் வாயிலாக தன்னுடைய அரசியல் பயணத்தை மிக தெளிவாக மக்களுக்கு எடுத்து கூறி இந்த நாட்டிற்காக அரும்பணி ஆற்றிக் கொண்டு வருகின்ற நம்முடைய வருங்கால பிரதமர் ராகுல் காந்தி அவர்கள், இந்த நாட்டுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் நடத்திய இந்திய ஒற்றுமை பயணத்தினுடைய இரண்டாம் ஆண்டு நிறைவு மூன்றாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு கோவை தெற்கு மாவட்டம் ஆனைமலை நகர காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக இங்கே மாரத்தான் போட்டி நடைபெறுகிறது. இந்த மாரத்தான் போட்டியின் வாயிலாக தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் சொல்லுகின்ற செய்தி அன்பு, அகிம்சை, அரவணைப்பு, மதச்சார்பற்ற தன்மை, இந்தியாவில் எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டும் என்று, இளைஞர்களுக்கான எதிர்காலம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே ராகுல் காந்தி அவர்கள் கூறியதை நினைவு கூர்ந்து இந்த ஒற்றுமை பயணத்தின் வாயிலாக மாரத்தான் போட்டியை நடத்துகின்றோம்.